أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் நன்மையை எவ்வாறு கோர வேண்டுமோ அவ்வாறு மனிதன் தீமையை கோருகின்றான். மனிதன் பெரிதும் அவசரக்காரனாக இருக்கின்றான். அல்லாஹ் உண்மையை கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அதிகாலை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானு தாலாவுக்கு உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத் பனி இஸ்ராயில் எனப்படும் பதினேழாவது அத்தியாயத்தின் பதினொன்றாவது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனத்தில் எத்தகைய வழிகாட்டுதல்களை உள்ளடக்கி இதனை இறக்கியருளினானோ அந்த வழிகாட்டுதலை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள்பாலிப்பானாக. முதலில் இந்த வசனம் இறங்கிய பின்னணியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்காவினுடைய இறை நிராகரிப்பாளர்கள், காஃபிர்கள், முஷ்ரிக்கீன்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு செய்தியை சொல்லிட்டு இருந்தாங்க. எப்பொழுதெல்லாம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் காஃபிர்களுக்கு தாவா என்கிற அழைப்பு கொடுத்து கொண்டிருந்தார்களோ அந்த அழைப்பினுடைய ஒரு பகுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செஞ்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அல்லாஹினுடைய வழிக்கு நீங்கள் வரவில்லை என்று சொன்னால், கடந்த காலங்களிலே ஏற்பட்டதைப் போல மிகப்பெரிய தண்டனைக்கு நீங்கள் ஆளாவீர்கள். பழங்காலத்தில் வந்த நபிமார்களை பின்பற்றாதவர்கள் மீது அல்லாஹ் தண்டனையை இறக்கி இருக்கிறான். அதெல்லாம் அன்றைய காலகட்டத்திலே இருந்த மக்களுக்கு தெரிஞ்சும் இருந்துச்சு. சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹூது நபி அலைஹிஸ்ஸலாம் போன்ற பண் பண்டைய நபிமார்களுடைய சமுதாயம் இறை தூதர்களை ஏற்றுக்கொள்ளாமல் முரண்டு பிடித்த பொழுது கடைசியாக அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு வகையான தண்டனையை கொடுத்திருந்தான்.
பூமி அப்படியே மனிதர்களை உள்ளே இழுத்து கொள்ளுகிற மாதிரி தண்டனைகள், வானத்திலிருந்து நீர் பொழிய வைத்து மிகப்பெரிய அளவுக்கு வெள்ளப்பிரளயத்தின் மூலமாக அழிக்கப்பட்ட சமுதாயங்கள், வானத்திலிருந்து கல் மழை பொழிந்து அழிக்கப்பட்ட சமுதாயம், நெருப்புக்கள் பொழிந்து அழிக்கப்பட்ட சமுதாயங்கள், இப்படி பல்வேறு வகையில் அல்லாஹ் தண்டனையை இறக்கியிருக்கிறான். அந்த மாதிரியான தண்டனைகளை எல்லாம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவூட்டி மக்காவினுடைய முஸ்லீம்களுக்கு எச்சரிக்கை செஞ்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொன்னால் பழைய கால மக்கள் மீது அல்லாஹ் தண்டனை இறக்கின மாதிரி உங்கள் மேலேயும் அல்லாஹ் தண்டனை இறக்குவான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு பொறுப்பும் கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் நதீராகவும் இருக்கிறாங்க, பஷீராகவும் இருக்கிறாங்க, நதீராகவும் இருக்காங்க. பஷீர்னு சொன்னால் நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர். சத்தியத்தை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையிலே பல்வேறு வகையான வாய்ப்புகள் இருக்கின்றன, நசீபுகள் இருக்கின்றன என்கிற சுப செய்தி சொல்பவர் பஷீர். அதே நேரத்தில் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் போனால் அவங்களுக்கு எச்சரிக்கை செய்யணும், நதீர் என்று சொல்லுவாங்க. அந்த எச்சரிக்கை செய்யக்கூடிய அந்த பொறுப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழைய கால மக்களுக்கு அல்லாஹ் இப்படியெல்லாம் தண்டனை கொடுத்துருக்கிறான் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதனால, அதனால் நீங்களும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு விடுங்கள், இல்லை என்று சொன்னால் உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய தண்டனை வருமோ என்று நான் அச்சப்படுகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது, இதற்கு மறுமொழியாக அந்த மக்கத்து குறைஷியர்கள், காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீங்கள் எந்த வேதனை தண்டனையை பற்றி எங்களை பயங்காட்டிட்டு இருக்கிறீர்களோ, அச்சுறுத்தி கொண்டிருக்கிறீர்களோ, அந்த வேதனையை கொண்டு வாங்க பார்க்கலாம், இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்பேற்பட்ட தண்டனை எப்பேற்பட்ட வேதனை என்பதை பற்றிய அறிவு இல்லை, அதை குறித்த பயம் இல்லாததன் காரணமாக என்னமோ பெருசாக தண்டனை வரும் தண்டனை வரும்னு சொல்கிறீங்க, எங்க நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் அந்த தண்டனை தான் ஒன்று கொண்டு வாங்கலை பார்க்கலாம் என்று அவர்கள் ஒரு கேலியாகவும், அந்த சம்பவம் நடக்காது, இவர் சொல்கிற மாதிரியெல்லாம் அப்படி ஒன்றும் தண்டனை வந்துடாது, ஊர் உலகத்தில எல்லாம் நடக்கிற காரியமா இது என்கிற ரீதியில் அதை புறக்கணித்தார்கள். அதாவது நீங்கள் தண்டனை கொண்டு வாங்க பார்க்கலாம் என்று. இந்த அறிவீனமான பேச்சுக்கு இந்த வசனம் பதில் அளிக்கிறது. என்ன மாதிரி பதில் அளிக்கிறது? அறிவீனர்களே, நன்மையை கேட்பதற்கு பதிலாக, நன்மையை வேண்டுவதற்கு பதிலாக வேதனையை கோருகிறீர்களே, கொண்டு வா பார்க்கலான்னு சொல்றிய, வந்தா எப்படி இருக்குங்கிறது தெரியுமா என்கிற கோணத்தில் தான் பதிலாக இந்த வசனம். வயதுல் இன்சானு பிஷர்ரி, மனிதன் தீமையை கொண்டு வருமாறு கோருகின்றான். துஆஹு பில் ஹைர், பொதுவாக என்னத்தை கேட்கணும்? நன்மையை கேட்கணும். இவன் எவ்வளவு அலட்சியமாக அந்த தீமை கொண்டு வா பார்க்கலாம் என்று சொல்லுகிறான். அப்போ நன்மையை எப்படி கேட்கணுமோ அது மாதிரி இவன் தீமையை கேட்கிறான் என்று சொல்லி, வகானல் இன்சானு அஜூலா, மனிதன் ரொம்ப அவசரக்காரனாக இருக்கிறான். இவன் எப்படித்தான் இப்படி சொன்னாலும் கூட தண்டனையை இறக்கிறதுங்கிறது இவன் சொன்ன உடனேயே அல்லாஹ் நடத்திட மாட்டான். அதுக்கு ஒரு அவகாசத்தை வச்சிருக்கிறான், ஒரு தவணையை வச்சிருக்கிறான். அந்த தவணைக்கு முன்னாடியெல்லாம் எதுவும் நடந்துராது. இந்த மாதிரி அவர்களுடைய அந்த தண்டனை கொண்டு வாங்க பார்க்கலாம் என்கிற எகத்தாளமான பேச்சுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான். அதே அதோட சேர்த்து இது முஸ்லிம்களுக்கும் இந்த வசனத்தில் ஒரு நுட்பமான எச்சரிக்கை இருக்கு. நான் முஸ்லிம்களை பார்த்து இந்த செய்தி சொல்லப்பட்டாலும், என்ன தண்டனை கொண்டு வர சொல்கிற, அவசரப்படுறியா தண்டனைக்கு? நான் எப்படி பார்த்தானாக்கா மனுஷன் நல்லது தானப்பா கேட்கணும், நீ என்ன தீமையை கேட்கிற, இந்த தீமையை கொண்டு வருவதற்கு அவசரப்படுகிறாயா என்று நான் முஸ்லிம்களை பார்த்து இந்த வசனம் சொன்னாலும், இதுக்குள்ள நுட்பமாக முஸ்லிம்களுக்கும் ஒரு உணர்த்துதல் இருக்கு. என்ன அந்த உணர்த்துதல் சொன்னால், இந்த நிராகரிக்கக்கூடியவர்கள் காஃபிர்கள் முஷ்ரிக்கீன்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு கடுமையான துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் கிடையாது. வரலாற்றில் அந்த மாதிரியான துன்பங்கள் எப்பவுமே நடந்ததில்லை என்று சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு துன்பங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர்களுடைய அந்த பிடிவாதங்கள், நான் முஸ்லிம்களுடைய அந்த பிடிவாதம் இருக்கா இல்லையா, ஜாகிலியத்துடன் கூடிய பிடிவாதம், அந்த பிடிவாதத்தினால முஸ்லிம்கள் கடுமையான நெருக்கடிக்கு ஆளாக இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். அப்போது இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்களே, இவங்க மேலே அல்லாஹ்வுடைய ஒரு தண்டனை வந்து இறங்கி இவங்களாம் நாசமாக போகக்கூடாதா என்கிற மாதிரி ஒரு எண்ணம் வைத்திருந்தார்கள் முஸ்லிம்களில் கொஞ்சம் பேர். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான துன்பங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி தொந்தரவு பண்ணுறானுங்களே, அல்லாஹ் இவங்களை எல்லாம் விட்டு வச்சிருக்கிறானே, இவங்க மேலே ஒரு வேதனையை கொடுத்து ஒட்டுமொத்தமாக அழிச்சிடக்கூடாதா? அப்போ இந்த மாதிரி கொடுமை செய்யக்கூடியவர்களை விட்டு வைக்கிறதுல அல்லாவுக்கே உரித்தான அந்த அதிகாரத்தின் அடிப்படையிலான ஒரு விவேகம் இருக்கு. அந்த விவேகத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. இப்போ பாருங்க, கஸ்ஸா பலஸ்தீனத்தினுடைய முஸ்லிம்கள் அனுபவித்து வரக்கூடிய கொடுமைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. பெண்கள் குழந்தைகள் என்று பார்க்காமல் நாள்தோறும் கொடுமைகள், போர் கொடுமைகள், போர் அக்கிரமங்கள், வரம்பு மீறல்கள், உலக நாடுகளினுடைய பல்வேறு வகையான எச்சரிக்கைகள், கண்டனங்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த இஸ்ரேலினுடைய கொடுங்கோல் யூதர்கள் முஸ்லிம்கள் மீது மிகப்பெரிய அளவுக்கு கொடுமை இழைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கொடுமைகளை பலஸ்தீனுடைய கஸ்ஸா முஸ்லிம்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, எந்த பின்னணியில் அவங்க அதை எதிர்த்து நிற்கிறாங்க, எதனால் இவ்வளவு காலம் வரைக்கும் அவங்களால சமாளிக்க முடியுது, அது அவர்களோடு சம்பந்தப்பட்ட விஷயம்.
அந்த கொடுமையை பற்றி அவர்கள் கடுமையான முறையில் அல்லாஹ்விடத்தில் முறையிடவும் செய்கிறார்கள். இறைவா எங்களுக்கு பாதுகாப்பை கொடு என்றெல்லாம். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய கஸ்ஸா முஸ்லிம்களை தவிர மற்ற முஸ்லிம்களில் கணிசமான பேர் இப்படி கூட யோசிக்கிறது உண்டு. அல்லாஹ் என்ன இந்த மாதிரி அவனுக்கு அவனுங்களுக்கு சான்ஸ் கொடுத்து வச்சிருக்கிறான், இவ்வளவு கொடுமை இழைச்சிட்டும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறானே, அல்லாஹ் வந்து உடனடியாக ஒரு தண்டனை இறக்கக்கூடாதா? அவர்கள் மேல ஒரு தண்டனையை இறக்கி அவர்களுக்கு ஒரு பாடத்தை கொடுக்கக்கூடாதா? முஸ்லிம்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை உலக மக்கள் புரிய வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு அதிசயமாக எதையாவது அல்லாஹ் நடத்தியிருக்கூடாதா என்றெல்லாம் நினைக்கிற அளவுக்கு முஸ்லிம்கள் உண்டு. இப்போ இதே மாதிரி அன்றைக்கும் ரசூல்லா காலத்திலையும் நிராகரிக்கக்கூடியவர்கள் மூலமாக இந்த முஸ்லிம்களுக்கு கடுமையான துன்பங்கள், துயரங்கள், கொடுமைகள், அநீதிகள், நெருக்கடிகள் கொடுக்கிற சமயத்தில் முஸ்லிம்களுடைய மனசுக்குள்ளேயும் தோணுச்சு. என்ன தோணுச்சு? எப்படியாவது இவங்க மேலே அல்லாஹ் ஒரு தண்டனையை இறக்கி அவங்களுக்கெல்லாம் ஒரு நாசத்தை, அழிவை, இழப்பை ஏற்படுத்தினா எப்படி இருக்கும், வரணும் அப்படி ஒரு வேதனை அவங்க மேலே அப்படின்னு அவங்களும் துவா செஞ்சுட்டு இருந்தாங்க முஸ்லிம்கள். உண்மை யாதுன்னு சொ என்னன்னு சொன்னால், அதே நிராகரிப்பாளர்கள் கூட்டத்தில் பிற்காலத்தில் நிறைய பேர் ஈமான் கொண்டு உலகம் முழுவதும் இஸ்லாத்தினுடைய கொடியை தூக்கி நிறுத்துறதுக்கு பல்வேறு வகையான தியாகங்களை செஞ்சவர்கள் அவங்களிருந்து வந்தாங்க. அது அல்லாஹ்வுடைய நாட்டம். நாம் இப்போ நினைக்கிறோம், கொடுமைப்படுகிற பொழுது இவங்களை எல்லாம் ஒரே அடி அல்லாஹ் நாசமாக்கி தொலைஞ்சா நல்லா இருக்குமே, அல்லாஹ் இவங்க மேலே அதாபை இறக்கு என்று சொல்லலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி நம்முடைய உணர்வுகள், நம்முடைய சூழ்நிலைகளை தாண்டி அல்லாஹ் வேற ஒரு விவேகத்தை வச்சிருப்பான். அந்த விவேகத்தை மனுஷன் புரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அல்லாஹ் என்ன நாட்டத்தின் அடிப்படையில் அப்படி விட்டு வச்சிருக்கிறாங்கிறத நாமெல்லாம் புரிகிற மாதிரி இருந்தால் அப்புறம் அல்லாஹ்வுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? இது கொடுமை தான், இது அக்கிரமம் தான். ஆனால் ஏன் இந்த கொடுமையாளர்களை விட்டு வைக்கிறாங்கிறதுக்கு பல காரணங்களை குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமானது என்ன தெரியுமா? இப்போ இவன் கொடுமை செஞ்சிட்டு இருக்கிறான், என்னைக்காவது ஒரு நாளைக்கு இவங்களிருந்தே மூமின்கள் வரலாம், வந்திருக்கிறாங்க. அல்லது இவர்களுடைய முதுகந்தண்டிலிருந்து பிறக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை கட்டி காக்கக்கூடியவர்களாக, இஸ்லாத்திற்காக பெரும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக, இஸ்லாத்தினுடைய கொடியை, அல்லாஹ்வுடைய கலிமாவை மேலோங்க செய்யறதுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் வருவாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு போய் கல்லடி பட்டு சிரமப்படுற நேரத்தில் அதைத்தானே அவங்க சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மலையை கொண்டு இந்த நகரையே, இந்த தாயிஃப் நகரத்தையே தலைகீழாக புரட்டி நசுக்கி அழித்து விடலாம், நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் அனுமதி கொடுத்தால் மலைகளை நிர்வகிக்கக்கூடிய மலக்குமார்கள் மூலமாக இந்த ஊரையே அழித்து விட முடியும் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் இதைத்தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? வேண்டாம், இவர்கள் இன்றைக்கு அறியாத மக்களாக இருக்கிறாங்க, இன்னைக்கு இல்லாவிட்டாலும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு இவர்கள் ஈமான் கொள்ளலாம். இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய சந்ததியர்கள் ஈமான் கொள்ளலாம். இப்போ அழிச்சிட்டானாக்கா அப்படி ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடுமே. இதுதான் அல்லாஹ்வுடைய விவேகங்களில் ஒன்று. அப்போது அப்படி முஸ்லிம்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு தண்டனை கொடுத்து அல்லாஹ் அழிச்சா நல்லா இருக்கும், அல்லாஹ் தண்டனை கொடுன்னு துவா செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் அவர்களை விட்டு வச்ச பின்னாடி அதே நிராகரிக்கக்கூடியவர்கள் இருந்து தான் இஸ்லாத்தை தூக்கி நிறுத்தக்கூடியவர்கள் வந்தாங்க. அப்போ இதை பற்றித்தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வகானல் இன்சானு அஜூலா, மனுஷன் ரொம்ப அவசரக்காரனாக இருக்கிறான், கொஞ்சம் கூட பொறுமை இல்லாதவனாக இருக்கிறான். எதெல்லாம் இப்போ அவனுக்கு தேவைன்னு நினைக்கிறானோ அதை கேட்கிறான். இப்போ அவனுடைய சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகள் அடிப்படையில் அவனுக்கு இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் என்ன சிக்கல் இருக்குதோ அதன் அடிப்படையில் அதை கேட்குறான், துவா கேட்குறான். ஆனால் அதே நேரத்தில் அவனுடைய அந்த துவா ஒப்புக்கொள்ளப்பட்டிருந்தா அது அவனுக்கு நல்லதாக இருந்திருக்காது அப்படிங்கிற விஷயம் பின்னாடி அவனுக்கு ஏற்படுற அனுபவத்தின் மூலமாகவே அவன் புரிஞ்சுக்கிறான். அவனுக்கு ஏற்படுகிற அனுபவம் அவனுக்கு அதை உணர்த்துது. நல்ல வேளை அல்லாஹ் நான் கேட்ட துவாவை ஏற்றுக்கல, நான் கேட்ட துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டு இருந்தா என்ன கதியாக இருக்கும் அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய அனுபவத்தின் மூலமாக அவன் உணர்ந்து விடுகிறான். அதனால் எல் அல்லாட்ட எதை கேட்கணுமோ அதைத்தான் கேட்கணும். கேட்டதையெல்லாம் அல்லாஹ் நடத்தி வைக்கணுங்கிற அவசியம் அல்லாவுக்கு இல்லை. ஒரு மனுஷன் தன்னுடைய சந்தர்ப்பம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்ன வேணாலும் அல்லாட்ட பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் அந்த பிரார்த்தனை இப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நல்லதுன்னு நினைக்கிறான். ஆனால் அவன் கேட்குற அந்த துவாவை கேட்குறானே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் அதனை சாதிச்சு கொடுத்தா பின்னாடி அதன் மூலமாக அவனுக்கு கஷ்டம் வரலாம். அப்படி பல அனுபவங்கள் மனுஷனுக்கு இருக்கு. அப்போ பிரார்த்தனை கேட்கிற பொழுது முதலாவது முக்கியமானதுமான விஷயம், பிரார்த்தனையில் அவசரப்பட்டுறக்கூடாது, நிதானம் தேவை. நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது. ஒரு துவா அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு குறைஞ்சது மூணு வகையான நிபந்தனை இருக்கு. நாம் கேட்கிற துவா அல்லாஹ் வந்து அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்படுறதுக்கு ரொம்ப கம்மியாக மூன்று நிபந்தனை இருக்கு. ஒரு நிபந்தனை, ஹராமான வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கணும். சம்பாத்தியம் ஹலாலா இருக்கணும். சம்பாதிக்கிறது அல்லாஹ்வை தடுத்திருக்கக்கூடிய வழியின் மூலமாக. அப்போ அல்லாஹ் எதன் மூலமாக வாழ்வாதாரத்தை உண்டாக்கிக்கணும்னு சொல்கிறானோ அதுக்கு ஆப்போசிட்டில் அல்லாஹ் மறுத்திருக்கக்கூடிய, தடை செய்திருக்கக்கூடிய ஹராமான வழியில் வருமானத்தை ஈட்டிக்கிறது. அங்கெல்லாம் அல்லாஹ் வேண்டாம். ஆனால் இவனுக்கு பர்க்கத்து செய்கிறதுக்கு மட்டும் அல்லாட்ட வருவான்.
அப்போ அது எதிரும் புதிருமான ஒரு மனநிலை. அப்போ அல்லாவினால் துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முதலாவது நிபந்தனை அவனுடைய வருமானம் ஹலாலா இருக்கணும். ஹதீஸில் வருகிறது, ஒரு மனுஷன் ஹராமான வழியில் சம்பாதிக்கிறான், அவனுடைய உண உணவும் ஹராமான வழியில் வந்தது, அவன் குடிப்பதும் ஹராமான வழியில் வந்தது, அவன் அடிகிற ஆடைகளும் ஹராமான வழியில் வந்தது. இப்படியாக உலக வாழ்க்கையில் அவன் ஹராமான வழியிலேயே போய் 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 நீண்ட பயணம் போயிடுறான். அப்படி போய் தலை களைஞ்சு போய் ஆடைகளெல்லாம் அழுக்கடைந்த நிலைமையில் ஒரு உபமானம் சொல்கிறாங்க. அந்த பிஸ்னஸ் அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் மூலமாக உருக்குலைஞ்சு போய் ஒரு கட்டத்தில் அல்லாட்ட வந்து கையேந்துறான், யா ரப்பி யா ரப்பி அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவனுடைய உணவும் உடையும் உடலும் ஹராமிலேயே வந்திருக்கிறது. இவனுடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அண்ணா இஸ்தஜாபு லஹு, இவனுக்கு எப்படி பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் ரசூலா கேட்குறாங்க. அப்போ துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முதல் நிபந்தனை ஹராமான வருமானத்திலிருந்து விடுபட்டிருக்கணும், ஒன்று. இரண்டாவதாக ஹராமான காரியத்திற்கு துவா செய்யக்கூடாது, அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஹராமான வேலை செய்யறதுக்காக வேண்டி முன்கூட்டியே அல்லாட்ட அப்ளிகேஷன் போடுறது, அது செய்யக்கூடாது. இப்படி இருக்கிறது. உதாரணமாக நாளைக்கு ஒருத்தனை கொலை செய்யணும், யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணு, என்னை யாரும் கண்டுபிடிக்கக்கூடாது, நாளைக்கு நான் மது அருந்த போகிறேன், அந்த மது அருந்துறதுக்கு எனக்கு வந்து என்ன செய்ய, மது அருந்துவதற்கு தௌஃபீக் செய்வாயாக, இப்படி கேட்க முடியுமா? ஒரு ஹராமான வேலையை செய்கிறதுக்கு துவா கேட்கக்கூடாது, கேட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது ரெண்டாவது நிபந்தனை. மூணாவது நிபந்தனை தான் இந்த வசனத்தில் சொன்ன மாதிரி வகானல் இன்சானு அஜூலா, பிரார்த்தனை செய்கிற விஷயத்தில் மனுஷன் அவசரக்காரனாக இருக்கிறான், பொறுமை இல்லாதவனாக இருக்கிறான்னு சொல்லப்படுதா இல்லையா? அதுதான் பிரார்த்தனையினுடைய பதிலுக்கு அவசரப்படக்கூடாது. நான் துவா கேட்டுக்கிட்டே இருந்தேன் கேட்டாங்க, மனிதன் துவா கேட்கிற பொழுது அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை பிரார்த்தனையில் என்ன அவசரப்படுறது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் பதில் கொடுத்தாங்க, ஒரு மனுஷன் அல்லாட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பான், எப்போ இவனுடைய துவாவை கேட்கணும் அப்படிங்கிறது, இவனுடைய துவாவுக்கு பதில் கொடுக்கணும், இவனுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கணுங்கிறது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் பட்ட விஷயம். கேட்பது நம்முடைய கடமை, கொடுக்கிறது அவனுடைய உரிமைப்பட்ட விஷயம். உரிமைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எப்போ வேணாலும் கொடுக்கலாம், கொடுக்காமையும் இருக்கலாம், அதுக்கு பேர் தான் உரிமை. அவன் எப்போ கொடுக்குறானோ அப்போ தரட்டும், அது வரைக்கும் நாம் கேட்டுட்டு தான் இருக்கணும்.
கேட்டுட்டு இருக்கிறது நம்முடைய கடமை. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனுஷன் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வான், சில நேரங்கள்ல அவனுடைய பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். அப்போ அவன் என்ன செய்வான்? துவா கேட்கிறதே விட்டுருவான். நான் கேட்டுட்டே இருந்தேன், அல்லாஹ் என்னுடைய துவாவை கண்டுக்கவே இல்லை என்று சொல்லி இறைவன் பிரார்த்தனை செய்வதையே விட்டு விடுகிறான். இதுதான் துவா கேட்கறதுல அவசரப்படுறது. ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் சொல்றானா, பாதிக்கப்பட்ட மனுஷன், அது உலகத்தில் அவனுக்கு பசி வறுமை மாதிரியான பாதிப்பாக இருந்தாலும் சரி, இனி மற்றவர்களால் இவனுக்கு கொடுக்கப்படுகிற கொடுமைகளாக இருந்தாலும் சரி, இந்த இடக்காக அல்லாட்ட அவன் துவா செய்கிற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மூமினான அடியான் நல்லடியானா இருந்தால் கண்டிப்பாக உன்னுடைய துவாவுக்கு நான் பதில் அளிப்பேன், கொஞ்சம் தாமதமானாலும் சரி. அந்த தாமதம் துனியாவை விட்டு மறுமை வரைக்கும் கூட வரலாம். ஒரு கால் துனியாவில் உனக்கு நீ கேட்கக்கூடிய துவாவை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொன்னால், நீ கேட்டது துனியாவில் கிடைக்கலன்னு சொன்னால், மறுமையில் அதற்கான பிரதிபலனை கொடுப்பேன். அப்போ தாமதமானாலும் உன்னுடைய பிரார்த்தனை வீண் போகாது என்று அல்லாஹ் சொல்வதாக இன்னொரு ஹதீஸ்லையும் இருக்கு. இப்போ மனுஷன் பிரார்த்தனை செய்யறதுல என்ன செய்யக்கூடாது? அவசரப்படக்கூடாது. எதற்கு கேட்கணுமோ அதுக்கு தான் கேட்கணும். எல்லா துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கணுங்கிற அவசியமும் இல்லை. நான் பல இடங்களில் நம்ம உதாரணம் சொல்கிறோமா இல்லையா? நம்ம நானே சொல்லியிருக்கிறேன், நீங்களே கூட கேட்டிருப்பீங்க. மெடிக்கல் ஷாப்புக்காரரு அல்லாஹ் என்னுடைய வியாபாரத்தில் பர்க்கத்தை கொடுன்னு கேட்டால் என்ன ஆகுறது? மெடிக்கல் ஷாப்புக்காரரு என்னுடைய வியாபாரத்தில் பர்க்கத்தை கொடுன்னு கேட்டால் வியாபாரம் நல்லா பெருகுது அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன? ஊருக்குள்ளே எல்லாரும் நோயாளி ஆகணும்னு அர்த்தம். அப்போ அந்த துவாவை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இருக்கா? சரி, அப்போ மெடிக்கல் ஷாப்புக்காரர் இப்போ துவா அந்த மாதிரி வியாபாரத்துக்கு துவா செய்யக்கூடாதா? எப்படி தெரியுமா துவா செய்யணும் மெடிக்கல் ஷாப்புக்காரரு? யாரெல்லாம் என்னுடைய வியாபாரத்தில் பர்க்கத்தை கொடுன்னு கேட்கக்கூடாது. யாரெல்லாம் நான் கொடுக்குற மருந்து மாத்திரை மூலமாக மக்களுக்கு நிவாரணத்தை கொடுன்னு கேட்கணும். அதே மாதிரி கபர் வெற்றாள் வருமானமே இல்லை, யாரெல்லாம் எனக்கு வருமானத்தை கொடுன்னு கேட்டால் என்ன ஆகுறது? ஊருக்குள்ளே எல்லாம் மௌத்தா போக வேண்டியதுதான். அப்போ எந்த துவாவை மனுஷன் கேட்கலாம், அவனுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவனுக்கு நெருக்கடி ஏற்படுத்த மாதிரி என்னத்தை வேணாலும் கேட்கலாம். ஆனால் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வதும் அதற்கு பதிலளிப்பதும் அவன் கேட்டதை கொடுக்கறதும் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் பட்ட விஷயம். இவனுக்கு அது தெரியாது. நான் கேட்டேன் தரவே இல்லை என்று சொல்ல முடியாது. அதனால தான் அவன் அல்லாஹ்வா இருக்கிறான், நாம மனுஷனா இருக்கிறோம். அவன் எஜமான, நாமெல்லாம் அடிமைகள். கேட்கறது தான் நம்ம கடமை, கொடுக்கறது அவனுடைய உரிமை. இப்ப பாருங்க, பொறுமை அப்படிங்கிறதுக்கு நிலை குலையாம இருக்கிறது அப்படிங்கிற அர்த்தம் இருக்கக்கூடிய சபரத்தான் இஸ்லாம் சொல்லுது. சபர்னா பொறுமை, பொறுமை நாம சொல்லிட்டு இருக்கிறோம். உண்மையில் சபர் என்பதற்கு துன்பங்கள் துயரங்கள் வரும் பொழுது நிலகுலையாம அல்லாட்டையே தஞ்சம் படுறது, அல்லாட்டையே தவக்குள் வைக்கிறது பேர் தான் சபரு. பாருங்க, அல்லாஹ் வந்து முப்பத்தொன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனத்தை சொல்லுவான், குல் நபியே இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம், தங்களுடைய நஃப்ஸுகளுக்கு ஆன்மாக்களுக்கு தாங்களே கொடுமை இழைத்து கொண்டிருக்கிறார்களே அந்த என்னுடைய அடியார்கிட்ட சொல்லுங்க, லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய கருணையை குறித்து நீங்கள் நிராசை அடையாதீர்கள். இன்னல்லாஹ யாஃபிரு துனூப ஜமியா, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் கருணையாளர், மன்னிக்கக்கூடியவன். அப்போ அல்லாஹ்வுடைய கருணையை குறித்து நிராசை அடையக்கூடாது. இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாளைக்கு தருவான். நம்முடைய தேவைகள் எப்போ நிறைவேறணும் அது அல்லாஹ்வுடைய ஞானத்தில் பட்ட விஷயம். இப்போ கொடுத்தா இவனுக்கு இது இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னுங்கிற விவரம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். பாருங்கள், இன்னொரு வசனத்தை கூட என்ன சொல்கிறான், வஅசா அன் தக்ரஉ ஷைஅன், நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுப்பீர்கள், வஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லதாக இருக்கும் நிலைமையில நீங்கள் அதனை வெறுப்பீர்கள். வஅசா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும், உங்களுக்கு எது தீமையாக இருக்குமோ அதை நீங்கள் விரும்புவீங்க. அது நல்லதா கெட்டதாங்கிறது உங்களுக்கு தெரியாது. உண்மையில் அது கெட்டதாக இருக்கும், அதை நீங்கள் விரும்பலாம். உண்மையில் சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், அதை நீங்கள் வெறுக்கலாம். யால வல்லாஹு யாலமு வான்தும் லா தாலமுன், அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இதுவும் திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி பதினாறாவது வசனம். இப்போ செய்தி என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு துக்கத்திலையும் ஒவ்வொரு கொடுமைகளிலும் ஒவ்வொரு சிக்கல்கள் பிரச்சனைகளிலும் நமக்கு தெரியாத பல நன்மைகள் இருக்கும். நாம் நினச்சிட்டு இருப்போம் அது சிக்கல், அது பிரச்சனைன்னு. உண்மையில் அந்த சிக்கல் மூலமாக அல்லாஹ் வேறு ஏதோ ஒரு ஹைரை நமக்கு நாடி இருக்கிறான். வேறு ஒரு பெரிய பலாய் முசீபத்து வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு சின்ன சோதனை தருவதாக இருக்கலாம். அது நமக்கு தெரியாது. அது எந்த நன்மை நமக்கு இருக்கக்கூடிய சிக்கலில் இருக்கக்கூடிய நன்மை என்னங்கிறது நாம் அறியாமல் போகலாம், நாளைக்கும் தெரியாமல் போகலாம், ஏன் நம்முடைய மௌத்து வரைக்கும் கூட தெரியாமலேயே போகலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நன்மையை நாம் அல்லாட்ட கேட்டுட்டு தான் இருக்கணும். யா அல்லாஹ், இதன் மூலமாக நீ என்ன நன்மையை நாடி இருக்கிறையோ அதை எங்களுக்கு தா. இப்போ இது எனக்கு தீமையாக தெரியுது, இது எனக்கு பிரச்சனையாக தெரியுது, ஆனால் இது எனக்கு பிரச்சனையாக நன்மையாங்கிறது எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும். இதில் நீ நன்மையை வைத்திருந்தால் அந்த நன்மையை எனக்கு கொடுத்துரு சீக்கிரமாக. இப்படித்தான் கேட்டுட்டு இருக்கணுமா ஒழிய, நாம் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள் அடிப்படையில் இந்த கொடுமைகளை யார் இழைத்தார்களோ, இந்த துன்பங்கள் துயரங்களுக்கு யார் காரணமானாங்களோ அவங்களுக்கு அழிவை கொடு, நாசத்தை கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய ஹைரு ஷர்ரு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அப்போ விஷயம் பாருங்கள், வயதஉல் இன்சானு பிஷர்ரி துஆஹு பில் ஹைரி, நன்மையை எவ்வாறு கேட்க வேண்டுமோ அவ்வாறு மனுஷன் தீமையை கேட்கிறான். வகானல் இன்சானு அஜூலா, மனிதன் மிகப்பெரிய அவசரக்காரனாக இருக்கிறான் என்று இந்த வசனம் சுருக்கமாக இருந்தாலும் பல செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறது. பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், அதுவும் நிதானமாக கேட்க வேண்டும். எது தேவையோ அது கேட்க வேண்டும். அந்த தேவை என்னவென்பது நம்மை விட அவனுக்கு தெரியும். தாபியை அறிஞர்கள் ஒருவர் சொல்லுவார், நான் ஒரு துவாவை அல்லாட்ட கேட்டு அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளலைன்னு சொன்னால் எனக்கு ஒரு சந்தோஷம், ஏற்றுக்கிட்டால் ரெண்டு சந்தோஷம். ஒரு துவாவை நான் கேட்டு அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டா எனக்கு ஒரு சந்தோஷம், நான் கேட்டதை கொடுத்துட்டான், அதனால் ஒரு சந்தோஷம். அல்லாஹ் எனக்கு நான் கேட்டதை தரலைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு டபுள் சந்தோஷம். அது ஏன்னா கேட்டானாக்கா ஏதோ ஒரு வகையான ஒரு தீமை அதில் இருக்கிறது, அதனால் நான் கேட்டதை அல்லாஹ் தரலை. அப்போ அல்லாஹ் என் மேலே கருணை வச்சிருக்கிறனால தான் அது எனக்கு வேண்டான்னு வச்சிருக்கிறான், அதனால எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு தாபியை சொல்லுவார். அப்போ இருக்கக்கூடிய விஷயங்களிலே இருக்கக்கூடிய நன்மை எது தீமை என்பது நமக்கு தெரியாமல் இருக்கும். நாம் துவாவில் அவசரப்படக்கூடாது என்பது இந்த வசனம் தரக்கூடிய பாடம். இந்த பாடத்தை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.